பாய்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்சவங்க. மேம், நீங்க ரொம்ப ஹோம்லி, அதனால உங்களுக்கு சப்போர்ட் பண்றது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த family. So let's welcome Keerthi Pandian ma'am அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் சத்தியமா நான் எதிர்பார்க்கல. அதுவும் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன் இந்த டைமிங்ல. அக்கேனம். ஸோ உதய், டைரக்டர் உதய் வந்து இந்த கதை எனக்கு ஒரு 4 வருஷம் முன்னாடி சொன்னார். கதை சொல்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு தான் எனக்கு ரீச் அவுட் பண்ணார். அவரோட ஷார்ட் இருக்கிற ஒரு ஃபிலிம்லேருந்து. பட் அந்த ஃபிலிம், அந்த ஷார்ட் ஃபிலிமை ஹேண்டில் பண்ண விதம், அந்த டெக்னிக்கல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை பார்த்த உடனே நான் டிசைட் பண்ண அவரை மீட் பண்ணி பேசணும், என்ன கதைன்னு. அப்போ அவர் இந்த கதை சுருக்கம் எனக்கு சொல்லி, அந்த ஷார்ட் ஃபிலிம்ல இருக்கிற மெம்பர்ஸ் தான் இந்த டீமாக இருப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொன்னார். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம ஒரு நியூ டீம் ஓட சேரும்போது அவங்களுக்கு ஒரு பேஷன், ஒரு ஃபயர் இருக்கும். அந்த ப்ராஜெக்டை வந்து தேல் ஓன் it. So அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. அதே கான்ஃபிடென்ஸ், அதை விட அதிகமான ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் பேஷனோட தான் அப்பா இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தார். ஒரு ப்ரொடியூசராக, ஒரு ஆக்டராக தாண்டி கதையில நிறைய இன்வால்வ் ஆனார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே அப்பா பேர் தான் வந்திருக்கும். அப்பா வந்து ஊமை விழிகள் இணைந்த கைகள் பண்ண டைம்ல நான் இன்னும் பிறக்கலை. பட் அந்த gang of boys, film institute boys ஒரு படம் எடுத்திருக்காங்க. அவங்க எடுக்கும் போது எப்படி எடுத்திருப்பாங்க, என்ன பேஷன் இருந்திருக்கும், டே அண்ட் நைட் என்ன ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு ஐடியா, ஒரு சாயல் அப்பா இந்த ஃபிலிம்ல ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த குரூப் ஆஃப் பாய்ஸ், வெள்ளை சட்டை போட்டிருக்காங்கல்ல, இந்த குரூப் ஆஃப் பாய்ஸோட ஒரு அந்த கேங்கோட அப்பாவும் சேர்ந்து இதுல ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஸோ என்னால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ நான் கம்ப்ளீட்டாக வெறும் ஒரு ஆக்டராக மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்மளை சுற்றி உலகத்தில் இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது.
விபத்து, போர், இழப்பு, நிறைய இழப்பு, தினமும் ஒரு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற விஷயங்களா இருக்கு. இப்போ திடீர்னு நிறைய அட் the same time நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த தருணத்துல எனக்கு எப்பவுமே தினசரி இருக்கிற ஒரு கேள்வி வந்து, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற ஃபீலிங் எப்பவுமே இருக்கும். பட் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரே பதில் வந்து, எனக்கு தெரிஞ்ச கலை, இந்த கலை மூலியமா என்ன பண்ண முடியுமோ, ஒரு சின்ன விதத்துல இருந்தாலும் நான் அதை தான் சூஸ் பண்ணுவேன். ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். நான் பண்ற கதைகள் சரி, நான் தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரமும் சரி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும்னு இப்போ வரைக்கும் நான் நம்பி அப்படிதான் கதைகள் பண்ணியிருக்கேன். அந்த விதத்துல தான் இந்த கதையும் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் எப்பவுமே மக்களும் மீடியாவும் என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது நான் டைம் எடுத்து பண்ணாலும் அது ஒரு அப்ரிசியேஷன் எப்பவுமே இருந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கும் நீங்க ஒரு அக்செப்டன்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். குயிக்காக அந்த படத்துல இருக்கிற main team, of course Uday director, the captain of the ship, அவரோட விஷன் அண்ட் அவரோட ஐடியாஸ். அவர் சொன்ன மாதிரி அவங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல, நான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்வியும் அதுதான், இந்த நீங்க ஏன் ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ் எழுதணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னு. என் லைஃப்ல எங்க அம்மா தான் எனக்கு, she is the strongest woman. So எனக்கு நான் கதை எழுதும் போது எனக்கு ஒரு உமனாக தான் இது எழுத முடிஞ்சது அப்படின்னாங்க. ஸோ இந்த படம் வந்து உமன் சென்ட்ரிக், பெண்களுக்கான படம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. It's actually a film. ஒரு படத்துல ஒரு கதாபாத்திரத்துக்கு சில விஷயங்கள் நடக்குது, அந்த சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அதை கடந்து எப்படி போறாங்கன்றது தான் படம். அது பெண்ணாவும் இருக்கலாம், ஆணாவும் இருக்கலாம் நம்ம நிஜ வாழ்க்கையில. ஸோ இது மேல் சென்ட்ரிக்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி இது உமன் சென்ட்ரிக்ன்றது கேட்டகரைஸ் பண்ண வேண்டாம். It is a film, protagonist female அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அண்ட் அந்த விதத்துல தான் அவரும் இந்த கதையை கொண்டு வந்தாரு. அண்ட் பரத் மியூசிக் சூப்பர்பா இவர் கார்த்திக் நேத்தா சார் சொல்லியிருந்தாரு, எல்லா வடிவத்திலையும் இருக்கிற ஒரு different kind of music sounding இருக்கு இந்த படத்துல. ஒரு ஒரு சாங்லயும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. அண்ட் விக்கி ஆன் செட், இவங்க வந்து சொல்றது வந்து இல்லை ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க, கைண்டா இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க ஒரு டீம், இவ்வளோ யங் டீம் வந்து அவ்வளோ பேஷனேட்டா இருக்கும் போது, ஏன்னா அவங்கள பார்க்கும் போதே தெரியும் டே நைட் தூங்காம தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அந்த ஃபயர் அண்ட் பேஷன் இருக்கும்போது நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து நம்ம வேலையை ஒழுங்கா பண்றதுதான். அதை வந்து இவங்க கைண்ட்னஸ் அப்படின்னு தான் பாக்குறாங்க தவிர அது அப்படி கிடையாது. நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பண்ணோம்னா ஒரு டீம் எஃபர்ட் எப்பவுமே ஒரு நல்ல ஒரு கிரியேஷனை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். ஸோ அந்த விதத்துல தான் இருந்தது. Thank you entire team. And அப்பா அஃப்கோர்ஸ் thank you. எப்போதுமே ஒரு big big support, my hero, my super hero. Thank you so much அப்பா, thank you. இன்னொன்று, இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் ரொம்ப எக்ஸைட்டான விஷயம் வந்து, நான் ஒரு கேப் டிரைவர். எனக்கு டிரைவிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். If not for an actor, maybe நான் ஒரு ரேசராக இருக்கலாம். நடுவில் அதை வேற நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா எனக்கு ரேசிங் ட்ரை பண்ணணும்னுலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து டிரைவிங். ஸோ இந்த படத்துல ரெண்டு கேமரா வச்சு ஆல்மோஸ்ட் ஃபுல் ஃப்ரண்ட் கவர் ஆயிடும், எதுவுமே தெரியாது, ரோடு தெரியாது. ஆனாலும் நாங்கள் வந்து ரோட்ல அப்படி ஷூட் பண்ணோம். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். But yeah, thank you for that today. Thank you.
இல்லை சார், ஒரு விஷயம் சொல்லணும், சொல்லிட்டுமா? மேம் வந்து கேப் டிரைவர்.